Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். எதிர்கட்சிகளையும் பேச விடுவதில்லை, ஆளும் கட்சியினர் பேசினாலும் குறுக்கீடு செய்கிறார். திரு அப்பாவு சபாநாயகர் அல்ல, ஆளினால் அழகுராஜா என்கிறார்கள் எம்எல்ஏக்கள். நடுநிலை தவறிவிட்டார் சபாநாயகர் என்று எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி விடுவார்கள். ஆனால் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் பேசினாலும் நோ சொல்லிவிடுகிறாராம் சபாநாயகர். தொகுதி மக்களுக்காக சட்டசபையில் பேச முடியவில்லை என கூட்டணியை விட்டு வெளியேற முடிவு செய்த திரு வேல்முருகன் அதிமுக கொண்டு வந்த சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது அதிமுக சொல்வதும் சரிதானே என்று கூறினார். ஆளும் கட்சியில் அமைச்சர்கள் பேசும்போது குறுக்கே புகுந்து கொஷின் கேட்க துவங்குகிறாராம் சபாநாயகர் அப்பாவு. ஆளும் கட்சிக்கும் கூட்டணி கட்சிக்குமே இந்த நிலைமைனா எதிர்கட்சியின் நிலைமை கேட்கவே வேண்டாம். எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் பேச துவங்கினால் குறுக்கே புகுந்து திமுக அமைச்சர் போல பதில் சொல்வதும், அடிக்கடி ஜோக்கடித்து முதலமைச்சரை சிரிக்க வைப்பது போன்று கட்சி தலைமைக்கு நெருக்கமாக காட்டிக்கொள்கிறார் சபாநாயகர். சபாநாயகர் என்கிற நாற்காலில் உட்கார்ந்து விட்டால் நடுநிலை தவறாமல் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். ஆனா சபை விதிகளின்படி அப்படி பேச அனுமதி கொடுப்பதில்லை. எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் பேச துவங்கினாலே நேரலை துண்டிக்கப்படுகிறது. உலகம் அறிந்த ஹிட்லரை விட தான் ஒரு சிறந்த சர்வாதிகாரி என்று நிரூபித்துக் கொண்டு இருக்கிறார் சபாநாயகர். திடீர் திடீர்னு உடையுதாம், திடீர் திடீர்னு உருளுதாம் என்ற சினிமா பட டைலாக் போல அது எப்படிப்பா எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் பேசும்போது மட்டும் நேரலை துண்டிக்கப்படுகிறது என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் நம்பர் கணக்கில் திமுக ஜெயித்திருக்கலாம். ஆனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏக்களின் நம்பிக்கையை இழந்து விட்டார் சபாநாயகர் அப்பாவு. சர்வாதிகார போக்கில் அராஜக ஆட்சி நடத்தும் திமுகவிற்கு பதிலடி கொடுக்க காத்திருக்கிறார்கள் பொதுமக்கள்.